ஆர்எஸ்எஸ்ஆல் பழிவாங்கப்பட்ட மோடி 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வந்துகிட்டு இருக்கு. கருத்து கணிப்புன்ற பேர்ல கருத்து திணிப்பு செய்திருந்தாங்க. அந்த கருத்து திணிப்புகள் எல்லாத்துக்கும் மாறாக தான் இன்னைக்கு முடிவுகள் வந்துகிட்டு இருக்கு. 370 தொடங்கி 400 வரைக்கும் வெல்லுவோன்னு மோடி வந்து மாறு தட்டிக்கிட்டு இருந்தாரு. ஆனால் அது எதுவுமே நடக்காம இன்னைக்கு நம்ம இந்த காணொலி பதிவு செஞ்சுட்டு இருக்கும்போது 293 தொகுதிகளில் பாஜக கூட்டணி முன்னிலையில் இருக்கு. அதே போல காங்கிரஸ் கூட்டணி 233 தொகுதிகளில் முன்னிலையில் இருக்கு. இப்போ இதில் ஆர்எஸ்எஸ் எங்கேருந்து வந்தது, அவங்க ஏன் மோடியை பழி வாங்கணும், அதை பற்றி தான் இன்னைக்கு காணொலியில் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். பாஜகவை பொறுத்த வரைக்கும் முதன்மை பொறுப்புக்கு வரவங்க யாருமே நேராக பாஜகவில் சேர்ந்து அங்கேயே முதன்மை பொறுப்புக்கு வந்தவங்கன்றது மிக குறைவு தான். அந்த மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க. பெரும்பாலும் ஆர்எஸ்எஸ்ல சின்ன வயதிலேயே சேர்ந்து அங்கே பயிற்சி பெற்று பல ஆண்டுகள் பணியாற்றி அவங்க அவங்க சொல்கிற அந்த சேவைகள் எல்லாம் செய்து அதுக்கு பிறகு அவங்க பல பணிகளை செய்த பிறகு தான் ஒரு கட்டத்தில் அவங்க பாஜகவுக்கு அனுப்பப்படுவாங்க. அதுதான் பாஜகங்கிற கட்சிக்கும் ஆர்எஸ்எஸ்ங்கிற இயக்கத்திற்குமான தொடர்பு. இதுதான் தாய் கழகம், அங்கிருந்து தான் இங்கே அனுப்பப்படுவாங்க. இந்த மாதிரி ஒரு இயக்க பின்புலத்தை கொண்ட கட்சியாக இருந்தது தான் பாஜக. அதனால தான் ஆர்எஸ்எஸ் 1925 தொடங்கப்பட்டாலும் கட்சிகளாக பல உருவங்கள் மாறி 60 ஆண்டுகளுக்கு பிறகுதான் முதல் முறையாக அவங்களால ஒரு 63 ஆண்டுகளுக்கு பிறகுதான் ஆட்சி கட்டிலேயே பிடிக்க முடிஞ்சது. வாஜ்பாயோட அரசு தான் முதல் முதல் அந்த இந்துத்துவ சித்தாந்தத்தின் ஒரு முழு அரசாக அமைஞ்சது 98ல இருந்து. அப்புறம் 99ல மீண்டும் ஆட்சி அமைச்சு 2004 வரைக்கும். ஆனால் அப்போ கூட அவங்களால முழுமையான பெரும்பான்மை பெற்று வர முடியல. அதனால ஆர்எஸ்எஸ் நினைச்சது எல்லாத்தையும் வாஜ்பாய் அரசால செய்ய முடியல. இதுதான் நிலை. அப்படி இருந்த நிலையை மாற்றி தான் ஆர்எஸ்எஸ்காரரான சிறு வயதிலேயே ஆர்எஸ்எஸ்ல சேர்ந்து பல பணிகள் ஆற்றி கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டுகள் ஆர்எஸ்எஸ்ல வேலை செய்த மோடி பிரதமர் வேட்பாளராக நிறுத்தப்படுறாரு. ஆர்எஸ்எஸ் முழு மூச்சில் வேலை செய்து பெரிய வெற்றியை பெற்று தருது. மோடியும் பிரதமர் ஆகிறார். அதற்கு பிறகு ஆர்எஸ்எஸ்ஸின் செயல் திட்டங்களை கொஞ்சம் கொஞ்சமாக செயல்படுத்துறார். இன்று வரை ஆர்எஸ்எஸோட செயல் திட்டங்களை தான் செயல்படுத்துறாரு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா ஒரு கட்டத்துல தான் தான் பெரிய ஆளு, ஆர்எஸ்எஸ் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற ஒரு அகந்தை மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் ஒரு கூட்டா இந்த இரண்டு பேருக்கும் வந்துருது. அப்ப அவங்க ரெண்டு பேரும் மோகன் பகவத்துங்கிற ஆர்எஸ்எஸ் தலைவரை கூப்பிட்டு இனி இந்த வெற்றியெல்லாம் நாங்கள் பெற்றுக் கொடுத்த வெற்றி, ஆர்எஸ்எஸ்னால கிடைச்ச வெற்றி அப்படிலாம் பேச வேணாம் அப்படின்னு சொல்லி அவரை அமைதியாக்கிறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் மிக வீரியமாக பேசக்கூடிய மோகன் பகவத் பார்த்தீங்கன்னா கடந்த 2 ஆண்டுகள் அவர் ஆர்எஸ்எஸ் கூட்டங்களில் பேசுகிற பேச்சுக்களை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாறி இருந்தது. அது ஏன் மாறுச்சு அப்படின்னா அவங்களால வளர்த்து விடப்பட்ட இந்த மோடி அமித்ஷா இந்த கூட்டம், இந்த கும்பல் வந்து அவங்களே அடக்கி ஆளப்படுத்துச்சு. ஆர்எஸ்எஸ்ல இருந்து தான் ஆள் எடுத்திருக்கிறாங்க. ஆர்எஸ்எஸ்காரங்க தான் இன்னைக்கு முழுமையாக அதிகார மையங்கள்லையும் அமைச்சர் பதவிகள்லையும் குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வரைக்கும் எல்லாரும் பெரும்பாலும் அந்த பின்புலத்தில் வந்தாலும் இங்கு வந்த பிறகு நாங்கள் சொல்வது தான் அப்படிங்கிறது தான் மோடியோட நிலையா இருந்துச்சு. நீங்க சொல்லிலாம் நாங்கள் செய்ய வேண்டியது இல்லை அப்படிங்கிற ஒரு போக்கில் தான் மோடி ஆர்எஸ்எஸ்ஸை கையாள தொடங்கினார். அதுவே ஆர்எஸ்எஸ்க்கு முதல்ல பிடிக்கல, காத்துக்கிட்டு இருந்தாங்க, என்ன செய்யலாம், எப்போ இதுக்கு சரியான ஒரு சூழல்ல பழி வாங்கலான்னு 2024 தேர்தலை வச்சு பழி வாங்கிட்டாங்க. அதை எப்படி நம்மளால இவ்வளவு உறுதியாக சொல்ல முடியுது அப்படின்னா, இந்த தேர்தல் பரப்புரை தொடங்கின காலகட்டத்திலிருந்து மோடி வந்து முதல்ல 370 தொகுதிகளில் பாஜக வெல்லும் அப்படின்னு பேச தொடங்கினார். கொஞ்ச நாள்லயே அவருக்கு பரப்புரை செய்ய செய்ய இன்னும் கூடுதலா, அதாவது காங்கிரஸ் ஒரு கூட்டணி அமைச்சிருந்தது. ஆனா அந்த கூட்டணி, எதிர்கட்சிகளின் கூட்டணி வந்து மிக வலுவான நிலையில இல்லை. இதை உணர்ந்த மோடி நம்ம இன்னும் பெரிய அளவுக்கு வென்றிட முடியும் அப்படிங்கிற ஒரு மமதையில 400 இடங்கள்ல வெல்ல போறோம்லாம் பேச தொடங்கினார். ஆனா கடைசியில என்ன ஆச்சுன்னா, பாஜக அவங்க நிலையில 230 தொகுதியோ 240 தொகுதிக்குள்ளதான் இப்போ வரைக்கும் வென்றிருக்கிறதா செய்திகள் வருது. அதுவும் 272 தாண்டினாதான் பெரும்பான்மை. ஆனா 272 பாஜகவால இந்த முறை தாண்ட முடியாது. அப்ப அவங்களோட கூட்டணி கட்சிகளின் ஆதரவு கட்டாயம் தேவைப்படுது. அந்த இடத்துல தான் இப்ப மாநில கட்சிகளான தெலுங்கு தேசம் கட்சி, பீகாரை சார்ந்த ஜனதாதள கட்சி, இவங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய பங்காற்ற போறதை நம்ம பார்க்க முடியுது. இதை நீங்க எதோட ஒப்பிட்டு பார்க்க முடியும்னா, சரியா 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி 2004 தேர்தல் வந்து இதே மாதிரி தான் கிட்டத்தட்ட இருந்துச்சு. அப்போ வாஜ்பாயோட 6 ஆண்டு கால ஆட்சி முடிஞ்சது. 98ல இருந்து 99, மீண்டும் 99ல தேர்தல் நடந்து 2004 வரைக்கும் ஒரு ஆட்சி நடந்துச்சு. அந்த ஆட்சியில இவங்க இதே இப்ப செய்யறது போலவே ஒரு பரப்புரையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்தியா ஷைனிங்னு ஒரு பேரை வச்சு இந்தியா இவங்க வந்த பிறகுதான் ஒளி பெற்றுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பரப்புரையை செய்ய தொடங்கினாங்க. அது மிக வீரியமா செஞ்சாங்க. இந்தியா முழுக்கவும் கிட்டத்தட்ட ஒரு பிம்பத்தை உருவாக்கியிருந்தாங்க, இவங்க தான் மீண்டும் ஆட்சிக்கு வரப்போறாங்கன்னு. அதுக்கு பலிகடான தமிழ்நாட்டிலையும் ஒரு பெரிய நட்சத்திரம் ஒருத்தர் இருந்தாரு, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். அவரும் அந்த காலகட்டத்தில் இங்க இந்தியா முழுக்க நான் பயணம் செஞ்சேன், அவர் பேசின பேச்சுக்கள் இருக்கு, அந்த காலகட்டத்தில் பார்த்தவங்களுக்கு தெரியும். அப்போ வந்து பாமகவோட அவரோட பாபா படம் வந்திருந்தது. அந்த பாபா படத்தை வந்து பாமக கொஞ்சம் முடக்கிருச்சு. அந்த கோவத்துல இருந்த ரஜினி, ஆனா அது அவருக்கு வந்து அப்பவும் கலைஞர் கருணாநிதியோட மிக நெருக்கமான உறவு உண்டு, அவங்களோட கூட்டணியில சேர்ந்துட்டாரு பாமக ஐயா ராமதாஸ் அவர்கள். அப்போ ரஜினிகாந்த் சொன்னது, நம்ம நண்பர்கள் கிட்ட போயிருக்காங்க, அதனால கொஞ்சம் தவிர்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தொடக்கத்துல சொன்னாலும் அதற்கு பிறகு மிக வீரியமாக பேச தொடங்கினார். ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தினார். இப்படி வந்து உட்கார்ந்துட்டு தொடக்கமே ரொம்ப சிரிப்பா இருக்கும். பாட்டாளி மக்கள் கட்சின்னு சொல்ல வந்துட்டு பாட்டாளி மக்கள் மச்சின்ட்டார். அதை அந்த நேர்காணல் நினைவு இருக்கிறவங்களுக்கு அது எவ்வளோ சிரிப்பான ஒரு நேர்காணல்னு தெரிஞ்சுக்க முடியும், உணர முடியும். இப்போ அந்த காலகட்டத்தில் ரஜினி சொன்னதே இருந்துச்சு, நான் இந்தியா முழுக்க பயணம் செஞ்சேன், எல்லா இடத்துலையும் பேசுகிறேன், எனக்கு அத்வானி வரைக்கும் எல்லாரையும் தெரியும், நான் பேசி தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா கட்டாயம் மீண்டும் பாஜக ஆட்சி தான் அமைய போகுது, தமிழ்நாட்டில் என்ன வேணால் நடக்கலாம், ஆனால் கட்டாயம் இந்திய அளவில் பாஜக ஆட்சி தான் அமைய போகுது அப்படின்னு மிக காத்திரமாக பேசினார் அப்போ ரஜினிகாந்த். கடைசியில் தேர்தல் முடிவுகள் வந்துச்சு, பாஜகவால் வெல்ல முடியல, ஆட்சி அமைக்க முடியல. என்ன நடந்துச்சுன்னா, காங்கிரஸ் ஒரு நல்ல இடத்துக்கு வந்திருந்தது. கூடுதலாக அப்போ இந்த கூட்டணி கட்சிகள் நிறைய பேர் சேர்ந்திருந்ததுனால அங்கங்க இருந்த மாநில கட்சிகள் எல்லாரும் காங்கிரஸோட கூட்டணியில இருந்தாங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து, அது மட்டும் இல்லாம அன்றைக்கு பொது உடைமை கட்சி கம்யூனிஸ்டுகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுகள் பெரிய அளவுக்கு வென்றிருந்தாங்க. கிட்டத்தட்ட 58-60 இடங்கள் வென்றிருந்தாங்க என் நினைவு சரின்னா. அது எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய மாற்றத்தை இங்கே ஏற்படுத்துச்சு. அது வரைக்கும் இருந்த பாஜக அரசு, நாங்கள் தான் வெல்ல போறோம்னு மமதையில இருந்த ஒரு அரசு, ஒரு ஆட்சி அதிகாரம், இந்தியா முழுக்க பயணம் செஞ்சேன் இவங்க தான் வெல்ல போறாங்கன்னு இங்கேயும் கூக்குரலிட்ட ரஜினி இது எல்லாத்தையும் தூக்கி வீசிட்டு மொத்தமா ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துச்சு அந்த தேர்தல். அது போலதான் கிட்டத்தட்ட 2014 வென்ற மோடி 19ல அதை விட கூடுதலாக வென்றார். 303 இடங்கள்ல பாஜக மட்டுமே வென்றிருந்தது 2019.
2024 காங்கிரஸ் இன்னும் வலுவிழந்ததாக தான் தென்பட்டுச்சு. எல்லாருக்கும் பார்க்கும்போது இங்கே எதிர்கட்சிகளும் பெரிய அளவுக்கு ஒன்றா சேர்ந்து பெருசாக ஒரு கூட்டணி அமைக்கலை, பெரிய பரப்புரை செய்யலை. அப்போ இவங்க எப்படி வெல்லுவாங்க, இவ்வளவு வலுவாக இருக்கிற பாஜகவை எதிர்த்து இவ்வளவு வலுவிழந்த ஒரு எதிர்கட்சி கூட்டணி எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்கும்போது தான் ஒரு பெரிய வியப்பா மோடி தலைமையிலான பாஜக 240 தொகுதிகளை கூட வெல்ல முடியாம இன்னும் இங்க வந்து முக்கிக்கிட்டு இருக்கு. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஏதோ ஒரு பரப்புரை, ஒரு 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 நோக்கம், ஒரு முழக்கம் ஒன்று முன்வைக்கப்படும். இந்த தேர்தலில் அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு நோக்கமோ ஒரு முழக்கமோ முன்வைக்கப்படலை. ஒரு நரேட்டிவ்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி எதுவுமே இங்கே செட் பண்ண முடியல இந்த முறை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் தலை எலக்ட்ரல் பாண்ட்ஸில் தான் தொடங்குச்சு இந்த தேர்தல். சரியாக தேர்தல் அறிவிக்கப்படுற காலத்தில் தான் அது வெளியே வருது. அது ஒரு பெரிய பின்னடைவா, ஏன்னா ஊழலுக்கு எதிராக ஆட்சி அமைச்சோம் அப்படின்னு சொல்லி வந்த பாஜக இவ்வளவு பெரிய ஒரு திட்டமிட்ட ஒரு கட்டமைத்த ஒரு ஊழலை செஞ்சிருக்கு அப்படிங்கிறதான் மக்கள் மனசுல பதிஞ்சுது. அமைதியா வச்சிருந்த மக்கள் ஓட்டுல அதை காமிச்சிருக்கிறாங்கன்றதை நம்மளால பார்க்க முடியுது. அப்படி 6000 கோடி வாங்கின அவங்கன்னா அதே 1700 கோடி வாங்கின காங்கிரஸ் ஒன்றும் எந்த வகையிலும் குறைஞ்சிடல, அவங்களும் வாங்கியிருக்கிறாங்க, அவங்களும் ஊழல் கட்சி தான். அதனால இதை நம்ம பெருசா கொண்டாடிட முடியாது. ஆனா இந்த முறை வென்றா ஒரு சர்வாதிகார அளவுக்கு, ஏற்கனவே ஒரு எதேச்சதிகார போக்குல தான் மோடி செயல்பட்டு இருந்தாரு. கிட்டத்தட்ட இங்க இருக்கிற எல்லா அமைப்புகளையும் அரசு அமைப்புகளையும் தன்னுடைய கைப்பாவைகளாக பயன்படுத்திக்கிட்டு ஒரு நிலையில தான் இருந்தாரு. அந்த நிலை இன்னும் கூடுதலா இருக்கும். அதுக்கு இருக்கிற அங்கீகாரத்தை கூட தனிப்பட்டு செயல்படக்கூடிய அந்த திறனையோ இல்லை ஆற்றலையோ கூட மொத்தமா எடுத்துருவாங்க அப்படிங்கிறது தான் எல்லாருடைய அச்சமா இருந்துச்சு. இந்த முறை இந்த மாற்றம், அதாவது மோடி தான் மீண்டும் அரசமைக்க போறாருங்கிறது தான் இப்போ வரைக்கும் பார்க்கறதுல நிலையா இருக்கு. ஆனால் இன்னி ஆட்சி அமைச்சாலும் இதுவரை செயல்பட்டது போல செயல்பட முடியாது, இந்த எதேச்சதிகார போக்கோட செயல்பட முடியாது. கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட தான் இருக்கணும். குறிப்பாக நான் ஏற்கனவே சொன்னது போல ஆர்எஸ்எஸோட உரசியதுக்காக தான். ஏன்னா அவங்களோட நிலைப்பாட்டில் பல இடங்கள்ல இவர் பிழன்றார். ஏன்னா ராமர் கோயில் கட்டணுங்கிறது ஆர்எஸ்எஸோட நீண்ட கால திட்டம், அவங்களுடைய நோக்கமும் தான். அந்த நோக்கத்தை நிறைவேற்றி கொடுத்த மோடி அவங்களுக்கு முதன்மையான ஒரு இடத்த அதில் கொடுக்கல. அது அவங்களுக்கு ஒரு கோபமாக இருந்ததா நிறைய பேர் சொல்றாங்க. குறிப்பாக ஆர்எஸ்எஸ் வந்து அவங்க சில முறைப்படி அந்த கோயில் திறப்பு விழாவெல்லாம் வந்து செய்யணும்னு எதிர்பார்த்தாங்க. அதையெல்லாம் மோடி ஏற்றுக்காம அவரே போய் நின்று பண்ணிட்டாரு அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டாக சொல்லப்படுது. இந்த இரண்டு முறைகளுமே நமக்கு ஏற்புடையது இல்லைங்கிறதுனால அவங்களுக்குள்ள எப்பேற்பட்ட சண்டையாக இருந்தாலும் அது நமக்கு தேவையில்லாத அணி தான். அதனால அதை புறந்தள்ளிடுவோம். இது எல்லாத்தையும் தாண்டி கடவுளை வச்சு அரசியல் செய்யறதே பிழை. ராமர்னு வச்சுட்டு இவங்க ஒரு பெரிய அரசியலை இங்கே செஞ்சு ஆட்சியை பிடிச்சி 10 ஆண்டு ஆட்சி நடத்திட்டாங்க. இப்போ இந்த மமதை தலைக்கு ஏறி மோடி ஒரு கட்டத்தில் இந்த பரப்புரை அப்போ ஒரு நேர்காணலில் என்ன சொல்லிட்டாருன்னா, கடவுளை வச்சு அரசியல் செய்யறதை விடுங்க, நான் தான் கடவுள், அதனால தான் இவ்வளோ ஆற்றலாக யாரும் மனித பிறவி எடுத்த யாரால இவ்வளோ ஆற்றலாக செயல்பட முடியும், அதனால நான் தான் கடவுளுங்கிற நிலைக்கு பேச தொடங்கிட்டாரு. அப்போ அந்த பேச்சு எல்லாம் சேர்ந்து தான் இன்னைக்கு வந்து எதிரொலிச்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. கடந்த 10 ஆண்டுகள்ல ஊடகங்களையே சந்திக்காத மோடி கடந்த 2 மாதத்துக்குள்ள ஒரு 50 நாள்களுக்குள்ள 80 ஊடகங்களுக்கு நேர்காணல் கொடுத்திருக்கிறாரு. அதுல ஒண்ணு கூட நேரடியாக அவர்கள் நினைத்த கேள்விகளை கேட்பவர்கள் அல்ல. எல்லாமே ஏற்கனவே கேள்விகள் சொல்லப்பட்டு இந்த செட் பண்ணி கூட்டிகிட்டு வந்து செய்கிற நேர்காணல்களாக தான் இருந்துச்சு. ஆனாலும் கணக்கு பண்ணி பாருங்க, 80 நேர்காணல்கள் கொடுத்துருக்கிறாராம் மோடி. அமித்ஷா 180 மேடைகள் ஏறி பேசியிருக்கிறாராம். இவ்வளவு வேலை செய்த இவர்கள் இதை எதிர்பார்த்தார்களா அப்படின்னா, நான் இவர்களை பார்த்த வரைக்கும் கணித்த வரைக்கும் இவங்க இதை ஏற்கனவே எதிர்பார்த்தாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா முதல் 2 கட்ட தேர்தல் முடிகிற வரைக்கும் தேர்தல் பரப்புரை ஒரு மாதிரியா போச்சு. மூன்றாவது கட்டத்துக்கு பிறகு அதை கொஞ்சம் வேற மாதிரி மாத்திட்டாங்க மோடியும் அமித்ஷாவும். குறிப்பா அந்த கட்டத்துல இருந்து தான் நேரடியா இஸ்லாமியர்கள் மீது தாக்குதலை தொடுக்க தொடங்கினாங்க. இப்ப அந்த இடத்துலயே இவங்களுக்கு அச்சம் வந்துட்டு தான் இப்படி செஞ்சாதான் நம்ம இந்துக்கள் ஓட்டை இன்னும் பெரிய அளவுக்கு பெற முடியும்னு ஒரு வேலை திட்டமா எடுத்து தான் இவங்க செஞ்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இன்று இது நிகழப்போகிறது அப்படிங்கிறத கொஞ்சம் முன்கூட்டியே இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதை நம்ம இன்னொரு வழியாக கூட உறுதி செய்ய முடியும். ஏன்னா நேற்று, அதாவது எக்ஸிட் போல்ஸ்னு தேர்தல் முடிந்த பிறகு வந்த கருத்து கணிப்பு எல்லாமே மோடி பெரிய அளவுக்கு வெல்றாரு, 370 இடங்கள்ல வெல்றாருன்னு தான் சொன்னாங்க. இதெல்லாம் எவ்வளவு கேவலமான கருத்து திணிப்புங்கிறது மீண்டும் ஒரு முறை அம்பலமாயிருக்கு. அது ஒரு புறம் இருக்கட்டும். இது எல்லாம் வந்த பிறகு கூட காங்கிரஸ் அலுவலகத்துல நேத்தே கொண்டாட்டத்துக்கு அவங்க அணியமாயிட்டு இருக்காங்க, எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இது எதை காட்டுதுன்னா, உள்ளூரே இந்த அதிகார மையங்களுக்கு, அதிகார வட்டங்களுக்கு நிகழ போறது என்னன்னு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கு. அது இவங்களுக்கு காங்கிரஸுக்கு தெரிஞ்சிருக்கும் போது அது பாஜகவுக்கு தெரிஞ்சிருக்காதா? மிக முன்னாடியே அவங்களுக்கு தெரிஞ்சதுனால தான் அவங்க பரப்புரையை கொஞ்சம் வேற மாதிரி மாத்தி, அது வரைக்கும் இப்படி நேரடியாக வன்மத்தை உமிழாத மோடி நேரடியாக இஸ்லாமியர்கள் மீது வன்மத்தை உமிழ தொடங்கினார். ஒரு கட்டத்துல ஒரிசாவுக்கு போய் தமிழர்கள் மீதும் வெறுப்பை உமிழ்ந்தாங்க மோடியும் சரி அமித்ஷாவும் சரி. அது ஓரளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒடிசால வேலை செஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒடிசால 25 ஆண்டுகள் ஆட்சி செய்த நவீன் பட்நாயக்கின் ஆட்சி அங்க மாநில தேர்தலும் நடந்ததுனால இன்னைக்கு அந்த ஆட்சி மாறி பாஜக வென்றிருக்கு. அது ஒரு துயரம் தான் அந்த ஒடிசா மக்களுக்கு, அது அவங்களோட சிக்கல். இப்போ நான் இதை ஏன் 2004ஓட ஒப்பிட்டேன் அப்படின்னா, தனித்து ஒரு ஆட்சி அமைக்க முடியாது மோடியால். ஏன்னா 240 இடங்கள் வச்சு அவங்களால அமைக்க முடியாது, 272 வேணும். 272 இருக்கானா இருக்கு, கூட்டணி கட்சிகளோட பலத்தோட சேர்த்தா 293 இப்போ வரைக்கும் இருக்கு. காங்கிரஸுக்கு 233 தான் இருக்கு, அதுல 100 தான் அவங்களோட இடங்கள். அப்போ கட்டாயம் இதுல வந்து மிகப்பெரிய கட்சியாக இந்த தேர்தலையும் வந்திருக்கிறது பாஜக தான். 239 240ன்னு வைத்துக் கொள்ளும். அப்படி இருக்குன்னா அவங்களுக்கு கூட்டணி கட்சிகளின் தயவு ஆட்சியை நடத்துவதற்கே வேணும். ஏன்னா இது வரைக்கும் அப்படி இல்லை, அவங்களுக்கு ஆட்சி நடத்துறது அவங்களோட சொந்த எண்ணிக்கையிலே நடத்த முடியும், அப்படிதான் இருந்துச்சு. இந்த முறை அப்படி இல்லை. அப்படின்னா அவங்க கூட்டணி கட்சிகளின் கோரிக்கைகள், அவங்க வைக்கிற அந்த நிர்பந்தங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் அடிபணிந்தோ இல்லை உடன்பட்டோ தான் போய் ஆக வேண்டிய தேவை இந்த முறை பாஜக அரசுக்கு இருக்கும். இதுவரை மோடி அமித்ஷா ஆடிய ஆட்டங்களை இனி ஆட முடியாதுங்கிறது தான் செய்தி. சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆர் நாங்கள் எப்படியும் அமல்படுத்துவோம் அப்படின்னாங்க, இப்போ செய்ய முடியாது. யூனிஃபார்ம் சிவில் கோட், அதாவது பொது சிவில் சட்டத்தை வந்து நாங்கள் கட்டாயம் நடைமுறைப்படுத்துவோம், நாங்கள் அதை நடைமுறைப்படுத்த முடியாது. இன்னும் பல்வேறு பல்வேறு செய்திகள். இங்கே தேர்தல் ஒரே நாடு ஒரே தேர்தல் நாங்கள் இப்போ அவங்களுக்கே ஒரு அச்சம் வந்திருக்கும், இந்த மாதிரி ஒரு தேர்தல் முடிவு வந்தால் நம்ம எப்படி ஒரே நாடு ஒரே தேர்தலில் தாக்கு பிடிக்க முடியுங்கிற ஒரு நிலையை சிந்திச்சு பார்த்தாங்கன்னா அவங்களே அதை பின்வாங்கிடுவாங்க. இந்த மாதிரி பல்வேறு இங்கே வந்து ஒற்றை மயமாக்கலை சார்ந்து போய்கிட்டு இருந்த அந்த போக்குகள் இப்போ இந்த தேர்தல் முடிவுனால கொஞ்சம் பின்வாங்கப்படும்ன்றதை நம்ம செய்தியாக பார்க்குறோம். குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 40ல் 40 இடங்கள்லையும் இப்போ திமுக கூட்டணி தான் முன்னிலையில் இருக்கிறதா சொல்கிறாங்க. இதில் பெரிய மாற்றமாக நம்ம பார்க்கறது வந்து நாம் தமிழர் கட்சி மீண்டும் ஒரு முறை ஒரு பெரிய வளர்ச்சியை பெற்று நம்ம இந்த காணொலியை பதிவு செய்துட்டு இருக்கிற காலகட்டத்தில் ஒரு 8 தொகுதிகளில் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள், மொத்தமாக வாக்கு விழுக்காட்டு எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா 8.2 8.3 விழுக்காடு வாக்குகளில் தொடர்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் செய்தி. கட்டாயமாக 8க்கு மேலே வாங்கினா அது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகும். நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாவதா? இங்கே மாநிலத்தில் கடைசியில் முடிவு என்னவா இருக்க போகுது? இந்திய அளவில் இந்த ஒன்றிய அரசை வந்து யார் ஆட்சி அமைக்க போகிறாங்க? இந்த செய்திகள்லாம் அடுத்து இன்னும் சில மணி நேரங்கள்லையோ இல்லை நாளையோ தெளிவாயிடும். மீண்டும் ஒரு முறை இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.